இந்த காணொளியில நாங்கள் ஒரு முக்கியமான செய்தியை பற்றி பார்க்க போகின்றோம். குறிப்பிட்ட இந்த செய்தியானது நிச்சயமாக இன்றைக்கு தமிழர் பகுதியில பெரிய ஒரு அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுகின்றது. அப்படி என்ன முக்கியமான செய்தி என்றதை நீங்க யோசிக்கலாம். தம்ப்நெயிலேயே பார்த்தும் நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். அதாவது அண்மையில் நடைபெற்ற ஒரு மருத்துவ கொலை என்று கூட சொல்லலாம். குறிப்பிட்ட அந்த மரணத்தை, சிந்தியா அவர்களினுடைய மரணத்தை நீங்கள் அனைவருமே கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதே சமயம் என்னுடைய காணொலிகளை தொடர்ச்சியாக பார்ப்பவர்களுக்கும் அதனை பற்றி அனைத்து விடயங்களுமே தெரிந்திருக்கும். அப்படி இருக்கின்ற தருணத்துல தாய் இல்லாமல் அந்த குழந்தை வந்து, அதுவும் பிறந்த கை குழந்தை, பிறந்து ஒரு மாதங்கள் கூட ஆகியிருக்காத நிலைமையில தன்னுடைய தாயை இழந்திருந்தார். இனிமேல் தந்தையுடனும் ஏனையவர்களுடனும் சேர்ந்துதான் அந்த குழந்தை வாழ வேண்டும், வளர வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, சரி அந்த தந்தையினுடைய ஆதரவாவது அந்த குழந்தைக்கு இருக்கின்றதே அப்படி என்று சொல்லி நாங்கள் ஆறுதலாக இருக்கின்ற அதே சமயத்துல குறிப்பிட்ட அந்த தந்தை நேற்றைய தினம் ஒரு தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்து தற்பொழுது நடந்திருக்கின்றது. அதனை பற்றி இந்த காணொலியில நாங்கள் மிக தெளிவாகவே பார்க்க போகின்றோம். அதே சமயம் குறிப்பிட்ட இந்த விடயத்தை பற்றி டாக்டர் அர்ஜுனா அவர்களும் தன்னுடைய கருத்தினை தெரிவித்திருக்கிறார். ஆகவே இவையெல்லாம் என்ன என்கின்றதை இந்த காணொலியில் நாங்கள் விரிவாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த சிந்தியா பற்றிய தகவலை நான் மேலோட்டமாக சொல்லுகின்றேன் ஆரம்பத்தில். என்ன காரணம் என்றால், ஒருவேளை இந்த காணொலியை யாராவது முதலாவதாக பார்ப்பவர்கள் இருக்கலாம். ஆகவே அவர்களுக்கு இதனை பற்றி ஒரு ஆரம்பம் தெரிய வேண்டும் என்பதற்காக ஒரு சுருக்கமாக சொல்கின்றேன். அதாவது ஒரு குழந்தையை பெற்றிருந்த நிலைமையில இருபத்தி ஏழு வயதான பட்டதாரி மாணவியான சிந்துயா வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மன்னார் மருத்துவமனையில தான் சிகிச்சை பெற்று தன்னுடைய குழந்தையை பிரசவித்திருந்தார். ஆனால் அதன் பின்னராக அவருக்கு தையல் பிரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்துக்காக முருங்கன் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதிக்கப்பட்டார். அதன் பின்னராக அவருக்கு அந்த நடவடிக்கைகள் எல்லாம் முடிந்ததன் பின்னராக அவர் வீட்டுக்கு வந்ததன் பிறகு அவருக்கான ஒரு இரத்த கசிவு வந்து அதிக அளவில் இருந்ததுனால மீண்டுமாக அவரை கொண்டு சென்று வைத்தியசாலையில் அனுமதிக்கின்றார்கள். இருந்தாலும் அவரை அனுமதிக்கின்ற தருணத்துல மீண்டுமான ஒரு கவனக்குறைவு, ஒரு அசண்டை இனமாக விட்ட ஒரு காரணத்தினால அடுத்த நாள் அவரை அந்த அவசர சிகிச்சை பிரிவுக்கு எடுக்கின்ற சமயத்துல அவர் வந்து உயிரிழந்திருந்தார். அதாவது அதிகளவான ரத்தம் வெளியேறி இருந்ததுனால அவர் உடனடியாக அவருக்கு சிகிச்சை வழங்கப்பட்டிருந்தால் இந்த மரணத்தை தவிர்த்திருக்கலாம். ஆனால் ஒரு கவன ஈனம், ஒரு மருத்துவ தவறின் காரணமாக அந்த இளம் தாயார் வந்து மரணம் அடைந்திருந்தார். அதன் பின்னராகத்தான் நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனைகள், அது மட்டுமல்லாமல் நீதிமன்ற வழக்குகள் என்று சொல்லி எல்லாமே சென்று கொண்டிருந்தாலும் அந்த தந்தை வந்து தன்னுடைய மனைவிக்கான நீதி கோருகின்ற போராட்டங்களையுமே பங்கு பெற்றிருந்தார். ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் தன்னுடைய வீட்டில, தன்னுடைய சொந்த ஊரான வவுனியா பனிக்கர் புளியங்குளம் பகுதியில வந்து தன்னுடைய வீட்டிலேயே தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கின்றார். குறிப்பிட்ட அந்த அவர் எவ்வாறு உயிரிழந்தார் என்கின்ற விடயத்தை வந்து அர்ஜுனா அவர்கள், டாக்டர் அர்ஜுனா அவர்களே தன்னுடைய காணொலியிலேயும் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு விடயத்துல உண்மைக்குமே இன்றைக்கு அந்த குழந்தை தாயுமின்றி தந்தையுமின்றி இந்த உலகத்திலே இனி வளரப்போகின்றது, வாழப்போகின்றது. நிச்சயமாக அவருடைய உறவினர்கள் அந்த குழந்தைக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். அதே சமயம் அந்த குழந்தையை பொறுப்பெடுத்து வளர்ப்பதற்கு நான் தயார் அப்படி என்று சொல்லியும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். நிச்சயமாக அவர் அந்த குழந்தைக்கான உறவுகள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆனால் அவர் இவரிடமே ஒட்டுமொத்தமாக அந்த குழந்தையை கையளிப்பார்களா என்றது தெரியவில்லை. இருந்தாலும் அந்த அந்த குழந்தை நிமித்தமாக வைத்தியர் அர்ஜுனா வந்து ஒரு நல்ல விடயம் செய்ய இயலும் என்றால் ஒரு விடயம் செய்யலாம். அதாவது அந்த குழந்தை படித்து முடியும் வரைக்கும் அவருடைய கல்வி பொறுப்போ சரி, அல்லது கல்வி செலவுகளோ சரி, அந்த குழந்தைக்கான இதர செலவுகளை வந்து வைத்தியர் அவர்கள் பொறுப்பேற்கலாம். அவரை கொண்டு சென்ற அந்த குழந்தையை வளர்ப்பதையும் விட அந்த குழந்தை உறவினர்களுடன் இருந்தாலுமே குறிப்பிட்ட அந்த செலவுகளை வைத்தியர் பொறுப்பேற்றால் நிச்சயமாக அந்த குழந்தைக்கு ஒரு எதிர்காலம் சிறந்ததாக அமையும். நான் சொன்ன இந்த கருத்து சரி என்றால் நீங்கள் உங்களுடைய கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளலாம். இல்லை என்றால் உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்கள் கருத்து பகிர்வில் பகிர்ந்து கொள்ளலாம். தற்பொழுது தொடர்ச்சியாகவும் நீங்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்ட மரணம் பற்றி என்ன சொல்லியிருக்கின்றார் என்கிறதை வந்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
ரெண்டு விஷயம் உண்டு. செஞ்சு சிந்துஜாண்ட கணவர் சுதன் மரியராஜன் சொல்றது, அவர் காலமாயிட்டாருன்னு சொல்லி நேற்றிரவு நினைக்கிறேன் ரெண்டு மூணு மணி அப்படி பின்னேரம் அஞ்சரை போல் அரளிக்கோட்டை சாப்பிட்ருக்கார். அதுக்கு பிறகு எனக்கு சொல்லப்பட்டது ஏழரை எட்டு மணி போல். நான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போக சொன்னான், போகல. அரளிக்கொட்டை சா சாப்பிட்றன்றது ஒரு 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 டிப்ரெஷனுண்டு இதில் இதில் கன்சல்டன் மாதிரி பார்ப்பீங்க. இதில் അതിൻ്റെ ஒரு கடைசி கட்டம். அது வந்து அதுக்குரிய இதுகளையும் நாங்கள் பொறுப்புகளையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். முக்கியமாக வந்து ஒரு ஒரு சிந்துஜாண்ட மரணத்தை தேடி நான் போய் அதை கடைசியாக செந்தூரன் மாதிரியாக்கள் வந்து ஒரு அரசியலாக்கி கவர்னர்லேருந்து எல்லாருமே அதை அரசியலாக்கி எனக்கு தெரியலை, சொல்ல தெரியலை. நான் அதுக்கு பிறகு இது இதில் இதால் தான் நான் அந்த வழக்குகளில் இருந்து நான் விடுபடுறேன்னு சொல்லி விலத்தி நான் என்ன சொன்னால், இவை வந்து சிவரணாக்கள் இப்போ ஒரு ரெண்டாவது கொலை, நீதி நீதியை தேடி போன ஒரு குடும்பத்தின் அம்மாவையும் அப்பாவையும் கொலை செய்துட்டு ஒரு பிள்ளையை அனாதியாக்கி விட்டுருக்குறோம். இப்போ இதே மாதிரி தான் வவுனியாலையும் போய் நிற்கணும் கன பேர் கத்திக்கொண்டு எனக்கு சொல்ல தெரியலை. இதால் எந்த கையால் நடந்த ஏதாவது பிள்ளை இருந்தால் என்ன மன்னிக்கணும். சில நேரத்தில் நான் யோசிக்கிறேன், நான் வந்து மன்னாருக்கு போகாம விட்டிருந்தால் இந்த தகப்பனுக்கு இப்படி ஒன்று நடக்காமல் விட்டுருக்கலாமோ விட்டிருக்குமோ என்று யோசிக்க சரியான மனக்கவலையாக இருக்குது. நான் மன்னாருக்கு போனதை அது நான் ஒருத்தருக்கும் சொல்லாமல் போய் இரவு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வந்து வழக்கு போட வழிக்கிட்டதை வந்து இவ சிவரணாக்கள் எனக்கு சொல்ல தெரியலை. சில பல சட்டத்தரணிகள் என்று சொல்லலாம். இது அப்படியே நாங்கள் எனக்கு சொல்ல தெரியலை. இதுக்கு மேலே எனக்கு கதைக்க விருப்பம் இல்லை. இன்றைக்கு விடியத்தான் நான் கேள்விப்பட்டேன். நான் நேற்றிரவு பன்னெண்டு மணிக்கு வவுனியா ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணினா நாங்கள் ஒரு டாக்டரோட அழகாச்சு, நான் நார்மல் லைனுக்கு அழகாச்சு. சுதன் சொல்லி ஒரு ஆள் வெளியில் இருக்கிறார். அவரை உள்ளுக்குள்ள எடுக்க போகிறோம், கார்டியாலஜி டீம் வந்திருக்குது, இது அரளி இது குடிச்சிருக்கணும்னு சொல்லி டாக்டர் ஒரு ஆள், நல்ல தம்பி ஒரு ஆள், அவர் வடிவா என்னோட கதைச்சவர். எனக்கு சரியான சந்தோஷமாக அவன் மேக்ஸிமம் ட்ரை பண்ணியிருப்பினோம். பட் இது ஒரு சீரியஸ் பாய்சனிங், அது வந்து அரளிக்கொட்டைன்றது வந்து ஒரு சீரியஸ் பாய்சனிங். அப்போ விளையாட்டுக்குன்னு நாங்கள் இதில் குடிச்சு போட்டோம், இதை ஒரு விளையாட்டுக்கும் நாங்கள் இதில் வச்சு விளையாடக்கூடாது.
எனக்கு சரியான கவலையாக இருக்குது. என்னோட நேராக கதைச்சவர் அண்ணா அண்ணான்னு கதைச்சவர் என்ன ஃபஸ்ட்டாக வவுனியாவுக்கு வர சொன்னது சிந்து சிந்துஜாண்ட ஹஸ்பண்ட், மன்னாருக்கு வர சொன்னது சிந்துஜாண்ட ஹஸ்பண்ட். அண்ணா நீங்கள் வாங்கோ, நீங்கள் அண்ணா எங்களுக்கு, நீங்கள் தான் அண்ணா எங்களுக்கு தேவை, அண்ணா வாங்க அண்ணா வாங்க அண்ணாண்டு அவன் எடுத்த ஒவ்வொரு சொன்ன அந்த அவன் வாங்க அண்ணான்னு சொல்லுவான். அந்த அப்படி சொன்ன ஒவ்வொரு வேட்டு நெஞ்சுகளை ஏறி கொண்டு இருக்குது. நான் மன்ன வவுனியாக போவான் விட்டதுக்கு இனி போ அதை அதை இவே போய் இனி தான் கூத்தடிக்கட்டும் என்று விட்டதுக்கும் காரணம் மக்களோட சப்போர்ட் தேவை தான். ஆனால் அரச அரசியலாக்குறது எனக்கு சொல்ல தெரியலை. முதலாவது விஷயம் அது எனக்கு சரியான கவலையாக இருக்குது. என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்குது. நானும் ஓடிக்கொண்டிருக்கிறேன். பட் நான் வீட்டை போவேன். எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலை. அந்த பிள்ளையை என்னோட தந்தா நான் எடுத்து வளர்ப்பேன். அவ்வளோதான் என்னால் செய்யலும். வளர்த்துட்டு ஒரு அஞ்சு ஆறு வயசு வரைக்கும் திருப்பி கொண்டே கொடுப்பேன். இதுக்கு மேலே எனக்கு அதை பற்றி கதைக்க விரும்பல. ரெண்டாவது விஷயம் வந்து எங்களோட ரணில் தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் என்னை வந்து திங்கட்கிழமை சந்திக்க சொல்லி அவருடைய சேரல் சொல்லியிருக்கிறார். ஆர்வம் குறைந்து கொண்டு போகுது போல கவைக்கு என்னோட கதைக்கிறதுக்குரிய. அதே நேரம் வந்து எங்களோட தமிழ் அரசியல் கட்சிகள் முழு பேருமே அவரோட பக்கம் சார்ந்திருக்கணும் என்று நான் கேள்விப்பட்டேன். நான் டீலுகளோ டீல் இல்லையோ எனக்கு தெரியாது. அவர் எங்களுடைய நாங்கள் எங்களோட கோரிக்கைக்கு தமிழாக்களோட கோரிக்கைக்கு முன் வச்சு சைன் பண்ணி தந்தால் அந்த கடிதத்தில் நானும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவேன். அது மாதிரி சஜித் பிரேமதாச அவர்களுடைய எம்பி ராதாகிருஷ்ணன் சார் அவருக்கும் நான் கதைச்சேன். நான் இப்போ அவரும் சொன்னவை நீங்கள் அந்த கடிதத்தை கொண்டு வாங்க, நான் பார்க்குறேன், பார்த்துட்டு எங்களால் செய்யணுமெண்டா சொல்கிறோம்னு சொல்லி. பட் அதை ஓப்பனாக சொல்லக்கூடிய இருக்கோ இல்லையோ தெரியல அவைக்கு. பட் ரெண்டு பேரோடையும் நான் கதைக்கிறேன். என்னோட பேரை வச்சு அரசியல் நடக்குன்னு சொல்லி போட்டுக்கிறீங்க. ரொம்ப எனக்கு சரியான கவலையாக இருக்குது. என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுருக்கிறேன். அப்போ நான் இனி ஒரு இப்போ யோசிப்பேன், இனி ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு கொலை நடந்துட்டுனா போய் கதைக்கணுமா இல்லையாண்டு யோசிப்பேன். எனக்கு சரியான கவலையாக இருக்குது. சம்டைம்ஸ் நான் மன்னாருக்கு போகாம இருந்தால் இது ஸோ நார்மலாகவே ஒரு ச பழமையாக நடக்கிற கொலைகள் மாதிரியே போயிருக்குமோ. அந்த பிள்ளைக்கு அம்மா இல்லை அப்பா பிள்ளை, அப்போ அந்த பிள்ளை வளர்ந்து என்ன கேட்கும், என் அப்பாவை கொலை செஞ்சது யார், என்னுடைய அம்மாவை கொலை செஞ்சது யார், ஏன் எனக்கு அம்மா அம்மா அப்பா இல்லை? அதில் எனக்கு கவலையாக இருக்குது. நாங்கள் சும்மா ஃபேஸ்புக்லையும் அல்லது வந்து இந்த யூடியூப்லையும் வந்து இப்படி கொலை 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 என்று எழுதி கொண்டிருக்கிறோம். ஒருத்தர் மனசுத்தியோட இல்லை, எல்லாரும் தங்களை தங்களை பாதுகாக்க பார்க்கணும். அந்த அந்த கொலையில வச்சு கொண்டு காசைக்கு வலிக்கணும், அரசியல் செய்யணும், பச்சை கலர் உடுப்போட ஒரு நாள் வந்து உண்ணாவிரதம் இருக்கணும். எனக்கு அது விளங்கலை என்ன நடக்குன்னு சொல்லி எனக்கு சரியான கவலையாக இருக்குது. அது பற்றி கதைக்கவும் நான் விரும்பல. அண்ணா வாங்குவோம், அண்ணா வாங்குவோம், அண்ணா நீங்கள் வாங்க அண்ணா, அண்ணா அப்படி தான் சொல்லுவாங்க. அண்ணா நீங்கள் வாங்க அண்ணா, நீங்கள் வர்றீங்களா இல்லையா அண்ணா அன்று கேட்ட கோல் ரெக்கார்டிங் எல்லாம் இருக்குது. எனக்கு அந்த கோல் ரெக்கார்டிங்களை திருப்பி கேட்டு பார்க்க என்ன பெருமோ தெரியலை. முப்ப நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். முப்பத்தி ஓராம் தேதி பிறகு முதலாம் தேதியிலிருந்து இருபத்தோராம் தேதி வரைக்கும் யாராவது ஒரு ஜனாதிபதிக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். சப்போர்ட்டுன்னு சொன்னால் அப்படி சப்போர்ட் இருக்கும். பொக்ஸை பொக்ஸ் அடித்து அடிப்போம். உங்களுக்கு தெரியும் தான் நாங்கள் ஏற்றுவோம் உண்டு. சில வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அடி அடியடா ஏத்தடாண்டு. அந்த ஒரு இருபத்தொரு நாளும் ஒரு பயங்கர ஏத்தலாக இருக்கும். அது யார் அந்த சப்போர்ட் கிடைக்குதோ எனக்கு தெரியலை. மக்களுடைய கருத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என்னை பற்றி அரசியலுக்கு வந்த பிறகு தூற்றுவன் தூற்றுவான் தூற்றுவான் போற்றுவான் போற்றுவான், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பட் எனக்கான ஒரு வைரம் ஒன்று இருக்குது. என்னோட கனபேர் வந்து எங்களோட வன்னி மைந்தன் அண்ணாக்கள் இந்த ஊடாக கனபேர் வெளிநாட்டில் இந்த கதை கேட்க சரியான சந்தோஷமாக இருக்குது.
இன்றைக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஸ்டார்ட் ஒன்று ஸ்டார்ட் ஒன்று பண்ணியிருக்கிறேன். திருப்பியும் போகிறேன், ஒரு இடத்துல நிற்கல, அதுதானே உங்களுக்கு தெரியும். போகிறேன், போய்கொண்டே இருக்கிறேன், ஓடுகிறேன் ஓடுகிறேன், தமிழ் இனத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன். பார்ப்போம், இதுக்கு ஒரு முடிவு வரும், நாங்கள் செய்வோம். இதே மனசுத்தியோட சொல்கிறேன், ஏதாவது ஒரு முடிவு ஒன்று வரும். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் எதை இழந்தமோ திருப்பி நாங்கள் எடுப்போம். தமிழனும் முஸ்லீமும் வந்து நாங்கள் தமிழன் நான் முஸ்லீம் என்று சொல்லி நடக்கிற ஒரு நாள் வரும். ஒன்றுக்கும் பயப்படாமல் எங்களோட கலாச்சாரத்தை, எங்களோட மேளங்களை நாங்கள் நடு ரோட்டில் நின்று நான் தமிழனடான்னு சொல்லி வீரமாக அறைகிற ஒரு காலம் ஒன்று வரும். அந்த காலத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன். நான் இருந்தால் செய்வேன், இல்லாவிட்டால் அது ஒரு வரலாறாக இருக்கும். Thank you so much doctor Ramanathan Archana.